வணக்கம், H D P Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன்.
T N P S C and TET Tamil இலக்கியம் பகுதி இருபத்தி ஆறில் இன்று திருக்குறள் நூற்குறிப்பு மற்றும் திருவள்ளுவர் ஆசிரியர் குறிப்பு இவற்றை நம்ம வந்து படிக்க போகிறோம். முதல்ல நம்ம திருக்குறள் நூல் குறிப்பு படிச்சிடலாம். இவை ஒவ்வொன்றுமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றாகும். திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றாகும். இதன் ஆசிரியர் யார் என்றால் திருவள்ளுவர் ஆவார். தமிழ் நூல்களுள் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள் ஆகும். சரிங்களா? அதாவது திருவள்ளுவர் வந்து குறள்கள் எழுதியுள்ளார். இது வந்து திரு எனும் அடைமொழியோடு திருக்குறள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போது தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது என்றால் திருக்குறள் ஆகும். உலக பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் எது என்றால் திருக்குறள் ஆகும். அடுத்து இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறையாக திருக்குறள் விளங்குகின்றது. உலக பொதுமறையாக விளங்கும் நூல் எது என்றால் திருக்குறள் ஆகும். அடுத்து திருக்குறள் பார்த்திங்கன்னா முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறள் எவ்வகை பகுப்பு கொண்டது? முப்பால் பகுப்பு கொண்டது. அவை என்ன? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என திருக்குறள் வந்து முப்பால் பகுப்பு கொண்டது. அதாவது இதில் பார்த்திங்கன்னா அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் உள்ளன. பொருட்பாலில் வந்து எழுபது அதிகாரங்கள் உள்ளன. இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் உள்ளன. சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் உள்ளன. பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் உள்ளன. இன்பத்துப்பாலில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். திருக்குறளில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. அதிகாரத்திற்கு பத்து குறள்கள் வீதம் மொத்தம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள்கள். அப்போது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்துக்கு எத்தனை குறள்கள்? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள். அப்போ திருக்குறளில் எத்தனை குறட்பாக்கள் உள்ளன? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. அடுத்து அறத்துப்பால் பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும் நான்கு இயல்களையும் உடையது. அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும் நான்கு இயல்கள். எத்தனை இயல்கள்? நான்கு இயல்களையும் உடையது. அவைகள் என்னென்ன இயல்கள்? பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான், நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அறத்துப்பால் வந்து நான்கு இயல்கள் உடையது.
பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதில் பாயிரவியல் பார்த்திங்கன்னா நான்கு அதிகாரங்கள் உள்ளன. இல்லறவியல் வந்து இருபது அதிகாரங்கள், துறவறவியல் பதிமூன்று அதிகாரங்கள், ஊழியல் ஒரு அதிகாரம். சரிங்களா? அப்போது நான்கு அதிகாரங்கள்னால் எத்தனை குறள்கள்? நாற்பது குறள்கள். இருபது அதிகாரங்கள்னால் இருநூறு குறள்கள். துறவறவியலில் பதிமூன்று அதிகாரங்கள்னால் நூற்றி முப்பது குறள்கள். ஊழியலில் ஒரு அதிகாரம்னா பத்து குறள்கள். சரிங்களா? அப்போது இதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பொருட்பால். பொருட்பாலில் பார்த்தீங்கன்னா எழுபது அதிகாரங்களும் மூன்று இயல்களும் உள்ளன. பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களும் மூன்று இயல்களும் உள்ளன. அரசியல், அங்கவியல், குடியியல் இவைதான் பார்த்தீங்கன்னா பொருட்பாலின் மூன்று இயல்கள். இதில் அரசியல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், இருநூற்றி ஐம்பது குறள்கள். அங்கவியலில் முப்பத்தி இரண்டு அதிகாரங்கள், முந்நூற்றி இருபது குறள்கள். குடியியலில் பதிமூன்று அதிகாரங்கள், நூற்றி முப்பது குறள்கள். இதுவும் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்களையும் இரண்டு இயல்களையும் உடையது. எத்தனை இயல்கள்? இரண்டு இயல்களை உடையது. அவை என்ன? களவியல், கற்பியல். களவியல் பார்த்தீங்கன்னா ஏழு அதிகாரங்கள், எழுபது குறள்கள். கற்பியலில் பதினெட்டு அதிகாரங்கள், நூற்றி எண்பது குறள்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள். மொத்த அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூன்று ஆகும். இதையும் நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் நூல் பகுப்பு முறை ஷார்ட்டாக ஒரு முறை படிச்சிடலாம். பால் மூன்று, அவை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று, மொத்த பாடல்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, இயல்கள் ஒன்பது. அடுத்து இதன் பாவகை. திருக்குறளின் பாவகை வந்து குறள் வெண்பா ஆகும். அடுத்து திருக்குறள் உரைகள், அதாவது திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர். பதின்மர் என்றால் பத்து பேர். திருக்குறளுக்கு வந்து பத்து பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க அந்த காலத்தில். அவை நம்ம படிக்கலாம். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேல் அழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மரால் திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதப்பட்டுள்ளது. அதாவது முற்காலத்தில், இப்போ நிறைய பேர் எழுதியிருக்காங்க, முற்காலத்தில் எழுதின அந்த பத்து பேர் தான் இவங்க. சரிங்களா? இந்த பத்து பேரையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இவ்வுரைகளுள் பரிமேல் அழகர் உரையே சிறந்தது என்பர். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் யாருடைய உரை சிறந்தது என்றால் பரிமேல் அழகர் உரை தான் வந்து சிறந்தது என்று கூறுவர். அடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் முந்தியவர் யார்? தருமர். அடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் பிந்தியவர் யார் என்றால் பரிமேல் அழகர். மேலும் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் யாருன்னு பார்க்கலாம். மூவா, நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை ஆகியோரும் பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். அடுத்து திருக்குறள் பெயர் காரணம் தெரிஞ்சுக்கலாம்.
திரு ப்ளஸ் குறள் ஈக்குவல் திருக்குறள். அதாவது குறுகிய அடிகளை கொண்டதால் இப்பெயர் பெற்றது. குறுகிய அடிகள், இரண்டே இரண்டு அடிதான் இல்லைங்களா? குறுகிய அடிகளை கொண்டதால் திருக்குறள் வந்து இப்பெயர் பெற்றது. அடுத்து திருக்குறள் என்பது அடை எடுத்த கருவி ஆகு பெயர். அதாவது திரு, இதில் திரு என்பது பார்த்திங்கன்னா அடை எடுத்த கருவியாகு பெயர் ஆகும். அடுத்து திருக்குறளின் வேறு பெயர்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம். முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, உத்தரவேதம், திருவள்ளுவம் போன்றவை திருக்குறளின் வேறு பெயர்களாகும். இதில் பொதுமறைக்கு பதிலாக உலக பொதுமறை அப்படின்னு கூட கொடுக்கலாம். இவைகளெல்லாம் பார்த்திங்கன்னா திருக்குறளின் வேறு பெயர்கள் ஆகும். அடுத்து திருக்குறளின் சிறப்பை கூறுபவை. இதுவுமே இம்பார்ட்டண்ட் தான், நல்லா படித்து வச்சுக்கோங்க. திருக்குறளின் முன்னோடி எனப்படுவது புறநானூறு. திருக்குறளின் விளக்கம் எனப்படுவது நாலடியார். திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் எது என்றால் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை என்னும் இந்நூல் பார்த்திங்கன்னா திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் ஆகும். திருக்குறளின் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம். இதன் ஆசிரியர் வந்து குமரகுருபரர். அடுத்து திருக்குறளின் ஒழிபு எனப்படுவது திருவருட்பயனாகும். அடுத்து திருக்குறள் மொழிபெயர்ப்பு, அதாவது திருக்குறளை வந்து எந்தெந்த மொழிகளில் யாரெல்லாம் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். லத்தீன் மொழியில் பார்த்திங்கன்னா வீரமாமுனிவர், ஆங்கிலத்தில் பார்த்திங்கன்னா ஜியு போப், வாவேசு ஐயர், ராஜாஜி ஆகியோர். ஹிந்தியில் பி டி ஜெயின், ஜெர்மனில் கிரால், பிரெஞ்சில் ஏரியல். அதாவது திருக்குறள் உலகின் பல மொழிகளிலும் பன்மொழி மொழிபெயர்க்கப்பட்டதுடன் இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அற கருத்துகளால் இடம்பெற்றுள்ளது. அதாவது உலகத்தில் பல மொழிகளை நான் வந்து சில தான் கொடுத்துருக்கேன். திருக்குறள் பார்த்திங்கன்னா உலகின் பல மொழிகளில் பல முறை வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலும் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் நிறைய மொழி இருக்கு இல்லைங்களா, அந்த இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அற கருத்துகளால் இடம்பெற்றுள்ளது. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் இந்நூலாகும். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என அழைக்கப்படும் நூல் எது என்றால் திருக்குறள் ஆகும். அடுத்து திருக்குறள் பற்றிய பிற செய்திகளை படிக்கலாம். நான் வந்து இதை தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இது இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுனால இதுலேயே நான் சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன், இதையும் படித்து வச்சுக்கோங்க. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது என்றால் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது என்றால் குறிப்பறிதல்.
அடுத்து திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார் என்றால் தஞ்சை ஞானப்பிரகாசர். அடுத்து திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் என்றால் மணக்குடவர். அடுத்து திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. திருக்குறளில் கோடி கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது என்றால் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது என்றால் எட்டு குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. அடுத்து திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார் என்றால் ஜி யு போப் அவர்கள். அடுத்து திருக்குறள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து திருவள்ளுவர் ஆசிரியர் படிக்கலாம். பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் ஆவார். அதாவது திருக்குறள் வந்து அறநூலாகும். பிற அறநூல்களைப் போல அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறள், திருக்குறள் வந்து பொது அறத்தை பேணுகின்றது. பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் யார் என்றால் திருவள்ளுவர் ஆவார். இவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். இவருடைய காலம், அதாவது இவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று ஆகும். இவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்று ஆகும். அதாவது எக்ஸாமில் வந்து ஏதாவது ஒரு வருஷத்தை கொடுத்தது இது வந்து திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட்டு எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. அதை எப்படி கணக்கிடலாம் பார்க்கலாம். ஆங்கில ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றை கூட்டினால் வருவது திருவள்ளுவர் ஆண்டு ஆகும். சரிங்களா? அதாவது கிமு முப்பத்தி ஒன்று தான் வந்து திருவள்ளுவர் காலம். சரிங்களா? நம்ம வந்து ஆங்கில ஆண்டு எப்படி வந்து கிபிலேருந்து தான் கணக்கிட்டுட்டு வரோம். சரிங்களா? அப்போது அந்த கிமு முப்பத்தி ஒன்றை வந்து ஆங்கில ஆண்டுடன் கூட்டல் வந்து இப்போ இருக்கிற திருவள்ளுவர் ஆண்டு வந்து வந்துடும். இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இதனுடைய திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட்டு எழுதுக அப்படின்னு வந்து கேட்டால் நம்ம என்ன பண்ணணும், இது கூட முப்பத்தி ஒன்று வந்து கூட்டிக்கணும். கூட்டினா இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. இதுதான் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு. இப்படி தான் வந்து திருவள்ளுவர் ஆண்டை வந்து கணக்கிட்டு எழுதணும். அவங்க அவங்க கொடுக்குற அந்த ஆங்கில ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றை கூட்டினால் வருவது தான் திருவள்ளுவர் ஆண்டு ஆகும். சரிங்களா? அடுத்து திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் படிக்கலாம். முதற் பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார், நாயனார், தேவர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலார் போன்றவை திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் ஆகும். அடுத்து திருவள்ளுவரை புகழ்ந்து கூறியவர்கள் யார், என்ன கூறியிருக்காங்க பார்க்கலாம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் வள்ளுவரை பாராட்டுகிறார். அதாவது இது எக்ஸாமில் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, வள்ளுவன் தந்தை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பாரதியார் ஆவார். சரிங்களா? அடுத்து கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்கிறார் பாரதியார். அடுத்து எம்மதம் எவ்வினமும் என்னாலும் சம்மதம் என்று ஏற்கும் தமிழ் வேதம் என்று யார் கூறுகிறார்? சுத்தானந்த பாரதி வந்து கூறுகிறார். அடுத்து வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவரன உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி என்று மனோன்மணியம் சுந்தரனார் வந்து வள்ளுவரை வந்து பாராட்டுகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.